Hi friends, this is the welcome to Trichy property. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மள எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா திருச்சி TVS டோல்கேட் பக்கத்தில் சேதுராமன் பிள்ளை காலனியில் நிற்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பில்டிங் தான் இப்போ சேல்ஸ்க்கு வருது. இந்த பில்டிங் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோம். இடையில பார்ட்டி விற்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. கீழே ரெண்டு போர்ஷன், மாடியில் ஒரு போர்ஷன். பார்ட்டி இடையில விற்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ திருப்பி ரீசேலுக்கு வருது. அப்போ நம்ம போட 72 லட்சம் சொல்லிட்டு இருந்தாங்க பார்ட்டி. இப்போ வந்து பார்ட்டி வந்து எமர்ஜென்சியாக இப்போ சேல் பண்ணுறாரு. அவர் வெளிநாடு போறாருங்கிறனால ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் கொடுக்குறாரு. 55 லட்சத்துக்கு கொடுக்குறாரு. இந்த 55 லட்சத்துக்கு இப்போ கிட்டத்தட்ட 20,000 வாடகை வருது. 55 லட்சத்துக்கு இவ்வளோ வாடகைலாம் வராது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏரியா ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனு. பக்கத்தில் ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம், மார்க்கெட் எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ரொம்ப டீசெண்டான ஏரியா. நம்மளே ஒரு வீட்டில் குடியிருந்துட்டு ரெண்டு வீடை நம்ம வாடகைக்கு விட முடியும். பணம் அம்மா ரெண்டெல்லாம் வந்து அக்கௌண்ட்டில் தான் வந்துட்டுருக்கு. அதனால் எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லை. டைட்டில் கிளியராக இருக்குது. பேங்க் லோனில் இருந்து அது க்ளோஸ் பண்ணது. அதனால் டைட்டில் கிளியராக இருக்குது. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. விருப்பம் நான் கான்டெக்ட் பண்ண. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. Thank you for வாட்சிங் Trichy property.